கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கிறேன். கூட பரிசுத்த ஆவியின் நிரப்பப்பட்ட அனுபவம் இன்றைக்கு ஒரு மனிதனை எப்படியாக எங்கு வழி நடத்தி செல்லும் என்று வேதத்தின் அடிப்படையில் நாம் ஆராய்ந்து பார்ப்போமானால், இன்று நடக்கிற காரியங்களுக்கும் பல பொய்யான காரியங்கள் பல இடங்களிலே பலரை வஞ்சித்து விட்டது, வஞ்சித்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியின் நிரப்பப்பட்ட அந்த அனுபவம் ஒரு மனிதனை எப்படியாக மாற்றுகிறது, மாற்றிய அந்த காரியம், அதாவது மாற்றப்பட்ட பிறகு அவர் எப்படியாக செயல்படுகிறார் என்பதை வேதத்து எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துட்டு இன்றைக்கு நம்ம அது கூட நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ பழைய ஏற்பாட்டில் அநேக காரியங்கள் பரிசுத்த ஆவியானவர்களால் நிரப்பப்பட்ட மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம் இன்றைக்கு. அப்போ யோவான் ஸ்நானகன் அவர் நிரப்பப்பட்டார், பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டார். ஆனால் நிரப்பப்பட்ட இந்த யோவான் ஸ்நானகன் என்ன செய்தார்? உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்திற்கு, அவருடைய ஊழிய தொடக்கத்திற்கு முன்பாக இயேசுவுக்கு இவர் ஆயத்தப்படுத்துறாரு, வழி ஆயத்தப்படுத்துறாரு. அதாவது ஜனங்களை இயேசு கிறிஸ்து பக்கம் அனுப்புறாரு. போங்க, உலக ரட்சகர், பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி ஜனங்களுக்கு இயேசுவை காண்பிக்கிறாரு. அப்ப யோவான் ஸ்நானகன் நிரப்பப்பட்ட அனுபவத்தை பார்க்குறீங்களா? அடுத்தது அவர் நிரப்பப்பட்டதுனால அவர் வாயிலிருந்து வந்த போதனைகளை கொஞ்சம் நீங்கள் ஆராய்ந்து பாருங்களேன், சமட்டியாக இருக்கும். அப்படி காசு பணம் பற்றிலாம் இருக்காது, மனம் திரும்புதலை குறித்து கனியை குறித்து தான் இருக்கும் அவருடைய பிரசங்கம் ஃபுல்லாக. ஆனால் ஒரு அற்புதம் செய்யலை யோவான் ஸ்நானகன். யோசித்து பாருங்க, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட யோவான் ஸ்நானகன் ஒரு அற்புதம் செய்யலை. அவர் செய்த அற்புதம் என்ன அற்புதம் தெரியுமா? மனிதனை பாவத்திலிருந்து பரலோக ராஜ்யத்திற்கு ஆண்டவரிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது. இதுதான் மாபெரும் அற்புதம் இந்த உலகத்தில். புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. ரெண்டாவது, மரியாள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள், தன்னை அடிமை என்று ஒப்பு கொடுத்தார்கள். இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அடிமை என்று ஒப்பு கொடுத்தார்கள். இன்று நீ நானும் ஒப்பு கொடுப்போமா? நிரப்பப்பட்ட நீ நானும் எவ்வளோ பெருமை இருக்கிறது நமக்குள்ளாக. அப்போ பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட மனிதனத்தில் அடிமை என்ற அந்த தாழ்மை சிந்தை இருக்க வேண்டும், இருக்கணும். அதுதான் நிரப்பப்பட்ட அனுபவம். சரி, அது மாத்திரமில்லை, மரியாளு அவமானம் வந்தாலும் சரி, பலர் என்னை கேவலமாக பேசினாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை என்னுடைய கர்ப்பத்திலே வயிற்றிலே சுமப்பேன் என்று சுமந்து தன்னை முழுவதுமாக கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தார். ரட்சிப்பின் திட்டத்திற்கு ஒரு மாபெரும் பாத்திரமாக செயல்பட்டார் என்று பார்க்கிறோம். அடுத்தது, பிறந்த இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்ட பிறகு என்ன செய்தார்? யோசிச்சு பாருங்க. பிதாவை வெளிப்படுத்தினது மாத்திரமல்ல, மகிமைப்படுத்தினது மாத்திரமல்ல, எங்கும் சுற்றி திரிந்து நன்மை செய்கிறவராய் பிசாசுனுடைய கிரியைகளை அவர் அழித்து மக்களை சரீர பிரகாரமாகவும் விடுதலையாக்கிறார். ஆவி ஆன்மா சரீரத்தில் இருக்கிற பாவத்திலிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விடுதலையாக்குறார் என்று பார்க்கிறோம். புரிகிறதா நிரப்பப்பட்ட அனுபவம்? இயேசு கிறிஸ்து பரமேறி போவதற்கு முன்பாக 120 பேருக்கு ஏறக்குறைய மேலே சீஷர்கள் கூட்டம் மேல் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ பரிசுத்த ஆவியானவருடைய அந்த நிரப்பப்பட்ட அந்த அனுபவம் பிரியமானவர்களே, தேவனுடைய சத்தியத்தை, சுவிசேஷத்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, மரணம், உயிர்ப்பினுடைய அந்த நற்செய்தியை அவர்கள் பல பாஷை பேசுகிறவர்கள் வந்தபோதிலும் ஒவ்வொருவருடைய பாஷையிலும், இப்போ நான் பிரெஞ்சு நாட்டில் பிரான்ஸில் நான் வசித்து கொண்டிருக்கிறேன்னா எனக்கு தமிழ் தான் தெரியும். ஆனால் ஒரு பிரெஞ்சுக்காரரு பரிசுத்த ஆவியினால் ஒரு வேளை நிரப்பப்பட்டார்னா அவர் தமிழ் அப்படியே பேசுகிறாரு, எனக்கு அது புரியுது. ஆனால் அவர் தாய்மொழி பிரெஞ்சு. அந்த மாதிரி பரிசுத்த ஆவியானவர் அன்று பல பாஷைகள் பேசப்பட்ட நபர்கள் அன்று எருசலேமுக்கு வந்தபோது ஆண்டவருடைய சுவிசேஷம் நற்செய்தி அவரவர்களுடைய பாஷையிலே கேட்கும் வண்ணமாக தேவன் மாபெரும் ஒரு அற்புதத்தை அங்கு சீஷர்கள் மூலமாக செய்தார் என்று பார்க்கிறோம். நிரப்பப்பட்ட அனுபவம் புரிகிறதா? பேதுரு காவலில் இருந்தார். காவலில் போட்டாலும் சரி, பயம் இல்லாமல் ஜனத்துக்கிட்டையும் சரி, அதிகாரிகிட்டையும் சரி, தலைவர்கள்ட்டையும் சரி, மூப்பர்ட்டையும் சரி, இயேசுவை தைரியமாக அவர் அறிவித்தார் என்று பார்க்கிறோம். புரிகிறதா நிரப்பப்பட்ட அனுபவம்? அடுத்தது, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட அத்தனை சீஷர்களும் சரி, அப்போஸ்தலரும் சரி, தொடநடுங்கி பயந்து ஓடல. தைரியமாக தன் கழுத்தே போனாலும் சரி, ஆண்டவருக்காக சாட்சியாக வசனத்தை தைரியமாக சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். இன்று முடிகிறதா நிரப்பப்பட்ட அனுபவம் என்று சொல்லிக்கொண்டு பலர் இருக்கிறார்களே சபைகளில் இப்படிப்பட்ட காரியம். அப்போ நிரப்பப்பட்டேன் என்று தயவு செய்து, அதாவது வேதத்தில் இல்லாத காரியங்கள் காப்பி அடித்து இவங்க செய்கிறாங்க, அவங்க செய்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி காப்பி அடித்து பொய்யா வஞ்சித்து செய்யாதீங்க எதையும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக சம்பூர்ணமாக அவர் கொடுக்கப்பட்டவர். அவர் நமக்குள் இருந்து என்ன செய்ய விரும்புகிறார் அப்படி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, எருசலேமை சுற்றி இந்த போதகம் பரவிக்கொண்டே இருக்கிறது. காரணம் என்ன? பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள் எங்கும் சுற்றி திரிந்த சபை உபத்திரவம் வந்து சபைகள் சிதறி போகிறது. சபை என்றால் சீஷர்கள் சிதறி போறாங்க. சிதறி போறவங்க சும்மா இல்லை. வசனத்தை, நற்செய்தியை, சுவிசேஷத்தை, இயேசுவை பற்றி ஜீவ வார்த்தைகளை ஜனங்களுக்கு அவர்கள் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். புரிகிறதா? அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு யாருமே நின்று விடவில்லை. பிரியமானவர்களே, யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகள் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின என்று அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 31வது வசனம் பதிவு செய்கிறது. பக்தி விருத்தி அடைந்து முதல் காரியம் இதான். பரிசுத்த ஆவியானவருடைய நிரப்பப்பட்ட அனுபவத்தில் காணப்படும் பக்தி விருத்தி உண்டாயிருக்கணும். அது போதகர்கிட்டையும் சரி, விசுவாசிக்கிட்டையும் சரி. பக்தி விருத்தி, பயம், கர்த்தருக்கேற்ற ஒரு பயம், பாவத்தை வெறுக்கிற பயம், பண ஆசையை வெறுக்கிற பயம், பண ஆசையை வெறுத்து ஓடணும், பாவத்தை வெறுத்து ஓடணும், ஆபாசத்தை வெறுத்து ஓடணும், இச்சையை வெறுத்து ஓடணும், சிற்றின்பங்களை வெறுத்து ஓடணும், அந்தரங்கத்தில் பரிசுத்தமாக இருக்க கற்றுக்கணும். கர்த்தருக்கு ஏற்ற பயம், பயப்படுகின்ற பயத்தோடு பரிசுத்தாவின் ஆறுதலோடும் சபைகள் நடந்து பெருகின. ஆனால் இன்று தெருவுக்கு 10 சபைக்கு 20 சபைக்கு அடிச்சுக்கிறாங்க. அவ்வளோ சண்டை, அவ்வளோ போட்டி. உன் மக்கள் என் மக்கள், உன் விசுவாசி என் விசுவாசி, உன் காணிக்கை என் காணிக்கை, உன் தசம்பாங்க என் தசம்பாங்க, உனக்கு ஒரு பேனர் எனக்கு ஒரு பேனர், உனக்கு ஒரு கொள்கை எனக்கு ஒரு கொள்கை, உனக்கு ஒரு போட்டி எனக்கு ஒரு போட்டி, நீயா நானா, உன் சபை பெருசா என் சபை பெருசா, நீ கோபுரமா நான் மலை கட்டுறேன் இது கட்டுறேன், இப்படி ஒவ்வொருவரும் தனக்கென்று பெயர் புஸ்தாபத்துக்காக இன்று சபைகள் பெருகி கொண்டிருக்கிறது ஒழிய, பதவி பட்டத்துக்கு அடித்து கொண்டு பெருகி கொண்டிருக்கிறது ஒழிய, உண்மையான கிறிஸ்துவனுடைய சபை பயபக்தியோடு, நடுக்கத்தோடு, பக்தி விருத்தியோடு, பரிசுத்தாவின் ஆறுதலோடு, சமாதானத்தோடு சபை பெருகி கொண்டிருக்கிறதா என்றால் ஒரு பெரிய கேள்விக்குறி எழும்புகிறது. சிந்தித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, கடைசியாக பர்னபாவை கூட நம்ம பார்க்கலாம். நல்லவன், பரிசுத்தாவினால விசுவாசத்தினால நிறைந்து எங்கும் சுற்றி திரிந்து ஜனங்களை கர்த்தரிடமாய் அவர் சேர்த்து கொண்டு வந்தா பார்க்குறோம். பவுலு பரிசுத்தாவினால நிறைந்து பிரியமானவர்களே தவறான உபதேசத்தை கண்டிக்கிறாரு, தவறான போதனையை கண்டிக்கிறாரு.
தவறான பார்வைகளை கண்டிக்கிறாரு, சிந்தனைகளை கண்டிக்கிறாரு. கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுறதுல நீ ஓய மாட்டாயா அப்படின்னு கேட்கிறாரு பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட உடனே. அடுத்தது விக்கிரகமான இருக்கிற பட்டணங்கள் மேலே வயராக்கி கொண்டு, பரிசுத்தாவினால வயராக்கி கொண்டு பட்டணம் விக்கிரகனால நிறைந்திருக்கிறது என்று ஆவியில மிகுந்த வைராக்கியம் கொண்டு கலங்குறாரு பவுலு. இப்போ புரிகிறதா? பரிசுத்தாவில் நிரப்பப்பட்ட. ஆனால் இன்று நாம் யோசிச்சு பாருங்க, ஒரு 4 செவருக்குள்ளேயே நாம் இன்று சுவிசேஷம் வெளியே போகிறதா என்றால் மிகப்பெரிய ஒரு வெக்கக்கேடு நமக்கு. இன்று நற்செய்தி பணி முடங்கிவிட்டது. வெறும் யூடியூப் நேரலையில், நான் ஆராதனை நேரலை, கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் நேரலை, காலையில் ஒரு வாக்குத்தத்த நேரலை, இப்படி எல்லாம் நேரலை நேரலை நேரலைன்னு ஓடிக்கொண்டே இருக்கிறது. தனித்தனி ஆத்துமாக்களை தேடி, பட்டணங்களை தேடி, தெருக்களை தேடி, ஊரை தேடி, நண்பர்களை தேடி, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை தேடி இன்று நாம் பேசுவது கடவுளை பற்றி, கர்த்தரை பற்றி, ஆண்டவரை பற்றி கிரியைகளோடு நன்மைகளோடு நாம் சுற்றி திரிந்து செய்து பேசுவது குறைந்து விட்டது பிரியமானவர்களே, குறைந்து விட்டது. திரும்ப ஆதி மிஷினரிகளுடைய சேவைகள் நம்மில் எழும்ப வேண்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய சேவைகள் நம்மில் எழும்ப வேண்டும். அப்போஸ்தலருடைய சேவைகள் நம்மில் எழும்ப வேண்டும். கடைசியாக இந்த பவுலு, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பவுலு, அதிகாரிக்கு முன்னால் நின்று நீதியை பேசுகிறாரு, இச்சை அடக்கத்தை பேசுகிறாரு, நியாயத்தீர்ப்பு பேசுகிறாரு. இன்று பேச முடியுமா? அரசியல் தலைவர்களை மேடையில் வச்சுன்னு கொஞ்சினுங்கிறாங்க, அவங்களுக்கு துதி பண்ணுங்கிறாங்க பல போதகர்கள். வெக்கமா இல்லை நமக்கு? யோசிச்சு பாருங்க. நீதியை குறித்து பேச முடியுமா அரசியல் தலைவர்களை வைத்துக்கொண்டு? இச்சையை குறித்து பேச முடியுமா அரசியல் தலைவர்களை நீ மேடையில் வைத்துக்கொண்டு? நியாயத்தீர்ப்பு குறித்து அரசியல் தலைவர்களை மேடையில் வைத்துக்கொண்டு பேச முடியுமா? அரசியல் தலைவர்கள் காக்கா பிடித்தா தான் சபை நடத்த முடியும். என்ன கொடுமை இது! நீ 2 பேராக இருந்தாலும் சரி, உண்மையார கர்த்தருக்கு முன்பாக சபை என்ன என்னன்னு புரிஞ்சுக்குவோம். நம்ம தான் கட்டடத்தையும் பதவியையும் கோபுரத்தையும் காணிக்கையும் சபையாக்கி விட்டோமே. இசையையும் பாடலையும் நடனத்தையும் ஆட்டத்தையும் பாட்டத்தையும் யூடியூப் பாடல்களையும் நாம் சபையாக்கி விட்டோமே. இதற்கெல்லாம் காரணம் யார்? நாம் தானே. ஒரு காலத்தில் அமெரிக்காவில் அதிபர்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்கிட்ட ஆலோசனை கேட்பார்கள் நாட்டை வழிநடத்தி செல்வதற்கு. ஆனால் இன்றைய நிலைமை பரிதாபமாக இருக்கிறது. யோசிச்சு பாருங்க. எனவே பிரியமானவர்களே, நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட அந்த அனுபவம் யோவான் ஸ்நானகனைப் போல, மரியாளைப் போல, இயேசு கிறிஸ்து போல, பேதுருவைப் போல, பவுலைப் போல, பர்னபாவைப் போல உங்களையும் என்னை நடத்தி செல்கிறதா? சிந்தித்து பார்ப்போம், அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். இந்த ஆண்டு 2024 தொடக்கத்திலிருந்து ஒரு சவாலாக, ஆண்டவரே எனக்குள் இருந்து உம்மை வெளிப்படுத்துவீராக செயல்கள் மூலமாக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, எத்தனை தேவ மனிதர்கள் ஆண்டவரே உம்முடைய வல்லமையினால் அநேக காரியங்களை சாட்சியாக வாழ்ந்து செய்து முடித்தார்கள். நாங்களும் கூட வஞ்சிக்கப்பட்டு போய்விடாதபடி, ஏமாந்து போய்விடாதபடி, ஆண்டவரே தவறான உபதேசத்தில் தவறான காரியங்களை சிக்கி எங்களை ஏமாற்றிக் கொள்ளாதபடி, உண்மையான சத்தியத்தில் உண்மையான போதனையில் ஆண்டவரே நாங்கள் உமக்கு முன்பாக வாழும்படியாகவும் சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியாகவும் ஆண்டவரே பயபக்தியோடும் பரிசுத்தத்தோடும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆறுதலோடும் எங்கள் வாழ்க்கையும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு சபையும் போதகர்களும் மறுபடியுமாக கிறிஸ்துவனுடைய ஆதி திருச்சபையினுடைய கிறிஸ்துவின் சரீரமாகிய திருச்சபைக்குள்ள நாங்கள் அங்கமாய் இணைக்கப்பட்டு செயல்பட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.